சிக்னேச்சர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலதெய்வ ஆலயத்திற்கு எந்த வகையில் நாம் உண்டியல் சேர்த்து எடுத்துக்கொண்டு போக வேண்டும், எப்படி எடுத்துக்கொண்டு சென்றால் நன்றாக இருக்கும், எந்தெந்த கிழமைகளில் என்னென்ன செய்ய வேண்டும். இந்த குலதெய்வ உண்டியல் ஒவ்வொரு வீட்டிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு நிறை அம்சம் அப்படின்னு சொல்ல வேண்டும். அதை நாம எப்படி தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, அதை அல்லது மஞ்சள் மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, அல்லது மஞ்சள் பை இருந்தா எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத்துல மஞ்சள் பை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அது இல்லை அப்படின்னா வெள்ளை நிற காட்டன் துணி எடுத்து மஞ்சள் நீர்ல நனைச்சு அதை மஞ்சளாக்கி அந்த துணியை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதை வந்து நீங்க அழகாக ஒரு இடத்துல, ஒரு பாதுகாப்பான இடம், இது வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு பார்த்து நீங்க அந்த இடத்துல ஒரு உயரமான ஒரு இடத்துல அதை கட்டி தொங்க விட்டுருங்க. அதை ஒரு பையா இருந்தா அப்படி தொங்க விட்டுருங்க, மூ துணியாக இருந்தா மூட்டை மாதிரி அதை தொங்க விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க தினம்தோறும் அதுல என்ன செய்யணும் அப்படின்னா, திங்கட்கிழமையாக இருக்கும் பட்சத்தில், அதாவது முதல் முதல் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வாரத்துல முதல் நாள். அந்த முதல் நாள் ஒரு ரூபாய் நாணயம் அதுல போட்டுருங்க. திங்கட்கிழமை இரண்டு ரூபாய் போட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை மூன்று ரூபாய் போட்டுருங்க. புதன்கிழமை ஐந்து ரூபாய் போட்டுருங்க. வியாழக்கிழமை மூன்று ரூபாய் போட்டுருங்க. வெள்ளிக்கிழமை ஆறு ரூபாய் போட்டுருங்க. சனிக்கிழமை எட்டு ரூபாய் சேர்த்து விடுங்கள். இந்த மாதிரி நீங்க அந்த வாரத்துல இப்ப நம்ம மேல்படி சொன்னோம் இல்லையா, அந்தந்த நாளுக்குரிய அந்த பணத்தை நீங்க சில்லறையாக போட்டுக்கிட்டே வாங்க. போட்டுட்டே வரும் பொழுது நீங்க எப்ப போறீங்களோ குலதெய்வ ஆலயத்துக்கு நீங்க போகும் பொழுது அந்த மூட்டையை, அந்த மஞ்சள் நிற மூட்டையை எடுத்துட்டு போகலாம். அந்த துணி அழுக்கா இருக்கு அப்படின்னா திரும்ப மஞ்சள் நனைச்சி, அதே துணி தான், ஆனா மஞ்சள் நனைச்சி அதை மஞ்சளாக்கி அந்த பணத்தை போட்டு எடுத்து கொண்டு போய் ஆலயத்துல, உங்களுடைய குலதெய்வ ஆலயத்தில் சேர்த்து கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த அதே மாதிரி அங்க கொடுத்துடணும். அந்த ஆலயத்துல கொடுத்துடலாம், அல்லது அந்த ஆலய உண்டியல்ல சேர்த்துடலாம், அல்லது கருவறையில கொடுக்கலாம். அது எல்லாமே உங்கள் விருப்பம். ஆக மொத்தத்துல குலதெய்வ ஆலயத்திற்கு உங்க வீட்டில் நெடுநாளாக சேர்த்த அந்த பணம், அதாவது ஆறு மாத காலமோ ஒரு வருட காலமோ மூன்று மாத காலமோ எப்போ நீங்க போகணும்னு நினைச்சாலும் அதை நீங்க எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் தொகை இருந்தாலும் சரி, அது சில்லறையாக உங்க கைகளினால் போட்ட அந்த பணம் அது வெகுமதி ஜாஸ்தி இருக்கும், அது அதற்கு மதிப்பும் அதிகமாக இருக்கும். அது சில்லறை என்று நினைக்க கூடாது. அந்த பணத்தை கொண்டு போய் நீங்க குலதெய்வ ஆலயத்துல சேர்க்கும் பொழுது நிறைய நிறைய உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். மற்றபடி நீங்க உங்களுடைய குலதெய்வத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது, விபூதி, குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க அபிஷேகத்திற்கு தேவைப்படும். அது நீங்க வாங்கி கொடுக்கறது தனிப்பட்ட முறையில அதோட செலவுகள் வேற. நீங்க அதை செய்யலாம் தாராளமாக. எப்போ போனாலும் சரி, அந்த தெய்வத்திற்கு தேவையான அபிஷேக பொருட்கள், அதாவது பன்னீர், மஞ்சள் பொடி, கதம்ப பொடி, குங்குமம், நல்ல நறுமணம் மிகுந்த குங்குமம், சந்தன பொடி, இப்படி அபிஷேகத்திற்கு இளநீர், உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அப்புறம் அங்க வே விளக்கேற்றக்கூடிய எண்ணெய், நல்லெண்ணெய், முக்கியமா நல்லெண்ணெய் தான் வாங்கணும். வேற விதமான எந்த எண்ணெயும் வாங்கக்கூடாது. நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். நல்ல வசதி இருந்தா நெய் கூட வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்க அங்க வாங்கி கொடுக்கறது அது வேறு செலவாக இருந்தாலும் நீங்க உங்க வீட்டுல இருந்து எடுத்து எடுத்துட்டு போற அந்த பண மூட்டை இது உங்களுக்கும் உங்க குலதெய்வத்திற்கும் ஒரு கனெக்ஷன் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க டெய்லி அதை போடும்போது உங்க குலதெய்வம் பேரை சொல்வீங்களா? மூன்று முறை உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி தான் அந்த பணத்தை அதுல சேர்க்கணும். அடுத்து அந்த குலதெய்வத்தை நீங்க அந்த அந்த பணத்தை போடும்போதே குலதெய்வத்தை நினைப்பு உங்களுக்கு வந்துருதா? அப்போ அந்த கனெக்ஷன் உங்க வீட்டுல வந்துருது. எந்த ஊர்ல உங்க குலதெய்வம் இருந்தாலும் நீங்க அந்த பணத்தை அந்த மூட்டையில போடும்போது உங்களுக்கு அந்த குலதெய்வ நினப்பு வந்து அந்த குலதெய்வத்தோட அருள் உங்க வீட்டுக்கு வந்துடும். அப்போ உங்க வீடு நல்ல ஒரு நிலைமைக்கு வர ஆரம்பிக்கும். இப்படியாக நீங்கள் சேர்த்து கொண்டே அந்த மூட்டையை குலதெய்வத்திற்கு செலுத்தி விடுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்து கொண்டே வரும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், எவ்வளவு பெரிய தரித்திரங்கள், எவ்வளவு முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில இருந்தால் கூட பொன்னும் பொருளும் நிறைய வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை மேன்மையாக வர ஆரம்பிச்சிரும். இந்த சின்ன சில்லறையை கொடுக்கறதுனால இவ்வளவு பெரிய அம்சம் நடக்குமா அப்படின்னா, நீங்க ஆத்மார்த்தமாக நினைக்கின்ற அந்த நினைப்பு, நீங்க எப்படி உங்களுடைய குலதெய்வத்தை ஆத்மார்த்தமா அந்த பணத்தை போடும்போது மனமாற நினைச்சு என்னோட கஷ்டங்கள் போகணும், என்னோட துயரங்கள் போகணும், நான் நல்ல ஒரு நாலு பேரை போல நன்றாக இருக்கணும், இப்படி நிறைய விஷயங்களை நீங்க கோடிக்கணக்கான நினைவுகள் கூட ஒரு நிமிடத்தில் கொண்டு வரும் மனப்பக்குவம் மனித உள்ளத்திற்கு மட்டுமே உண்டு. அப்போ அதையெல்லாம் நீங்க நினைச்சு நீங்க போடும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும். திரும்பவும் நாம சொல்றோம், ஞாயிற்றுக்கிழமைன்னா ஒரு ரூபாய், திங்கட்கிழமைன்னா ரெண்டு ரூபாய், செவ்வாய்க்கிழமைன்னா மூன்று ரூபாய், புதன்கிழமை ஐந்து ரூபாய், வியாழக்கிழமை மூன்று ரூபாய், வெள்ளிக்கிழமை ஆறு ரூபாய், சனிக்கிழமை எட்டு ரூபாய். இந்த மாதிரி நீங்க போட்டுட்டே வந்தீங்க, ஆலயத்துல கொண்டு போய் சேர்த்தீங்க, மிக மிக நன்றாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் மேன்மை அடைவதற்கு ஒரு சிறிய பாதை இது. ஆனா ஒரு பெரிய வெளிச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.